அப்படியே லைனாக நிற்கிது பாருங்க. இந்த ரோடு போன வரைக்கும் நிற்குதா? பில்லு ஃபைல் எல்லாம் செக் பண்ணிவிட்டு செக்குடுன்னு சீல் போட்டு கொடுத்துறாங்க. கேஷ் ரிசீவ்டுலாம் போடணும். கிட்டத்தட்ட ஏழு மணினே வச்சிங்களேன். எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்க. ஒரு ஏழு மணி போலவே இல்லை, எப்படி இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது, மூணாயிரத்தி நானூற்றி சொல்கிறியா? அடே போங்கடா. அவன் போலீஸ்காரன் பக்கத்தில் இருக்கிறானேன்னு பார்த்துட்டு வரேன். இங்கே தான் வந்து இவனெல்லாம் உருட்டுவானு. காட்டுக்குள்ளார தான் போகுது மக்களே. மகாராஷ்டிராக்குள்ளே நுழைய போகிறோம். தெலுங்கானா முடிஞ்சு இந்த பாருங்க, இந்த நல்ல ரோடு முடிஞ்சு இந்த லாஸ்ட் இந்த கோடோடு அதுக்கப்புறம் ரோடு நல்லா இருக்காது. ஆ ஓகே, இதுக்கப்புறம் மகாராஷ்டிரா தான் வந்தாச்சு மக்களே. கொஞ்சம் ப வெளிச்சம் டைமில் வந்ததால் வண்டி கம்மியாக இருக்குது. நைட் டைமில் வந்தால் ஃபுல்லாக இருக்கும் மக்களே. எடைக்கு காசு எடுத்து வச்சுருக்கேன், அந்தாண்ட ஆர்டிஓவுக்கும் காசு எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ பாருங்க, எல்லா காசும் போகுது மக்களே. கையில் காசே கிடையாது. அவங்க கொடுத்து விட்ட அட்வான்ஸு இவங்களுக்கு இவனுங்களுக்கே சரியா போடும் பொழுது போகிற வழியில் கொடுத்துட்டு போகிறதுக்கே காசு இருக்கு. பார்ப்போம். அதனால இந்த லைனை நவும் தொலையாது, எத்தனா நிப்பாட்டி போட்டுருவானோ. அந்த விலைப்பட்டியலில் ஏதோ அடிச்சுட்டு வேற ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிறானு என்னன்னு தெரியலையே மக்களே. விலையை ஏற்றி வச்சுக்கிறான் மக்களே. எடையோட விலைய மகாராஷ்டிராவில் நூற்றி தொண்ணூறு ரூபாய் இருந்தது, இப்போ இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கான். முப்பது ரூபா கிட்ட ஏற்றிருக்கிறான் இந்த எடைக்கு. நான் எப்படி எப்படியெல்லாம் காசை கொள்ளாடிக்க முடியுமோ பிடுங்க முடியுமோ எல்லாம் வழி பண்ணுறானுங்க. இந்த பரிதாபங்களை சுதாகர் மண்ணு தூவி விடாரு பாரு, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறான், நல்லாவே இருக்க மாட்டேங்கிறான்னு. அந்த மாரி தான் இவனுக்கும். அவன் வெயிலில் கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் ஸ்டேரிங்கில் பிடிச்சி ஓட்டி கொண்டாந்து கொடுக்குற காசு பூரா இவனுக்கு ஈஸியாக வாங்கிட்டு போயிடுறானு. நம்மளுக்கு ஒரு நாலு காசு கிடைக்க மாட்டேங்குது.
இருங்க, எம்டின்னு சொல்லி பார்ப்போம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஐயா எம்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டியா? தான் மக்களே, விலையை ஏற்றி தான் மக்களே வச்சிருக்கிறான். இங்கே டோக்கன் வாங்கியாச்சு. அடுத்து முன்னாடி வந்து தலைவர் இருப்பார். தலைவர்கிட்ட போயிட்டு காசு கொடுக்கணும். இப்போ கொடுத்தோன்னா அவர் வந்து இதில் சீல் போட்டு கொடுப்பாரு. அப்படி திரும்பின உடனே திருடணும் நிறைய பேர் நிற்பானு, அவன்கிட்ட காமிச்சாதான் விடுவானு. அப்படியே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓட்ட போய் காசு கொடுத்துட்டு ரைட்டில் வந்து அந்த போஸ்ட் கம்பத்துக்கு கீழே உட்காந்துருக்கான்னு பாருங்க, அவன்கிட்ட போயிட்டு பேப்பர் காமிச்சா விடுவான். ஓகே மக்களே, நான் போயிட்டு காசும் பேப்பரும் கொடுத்துட்டு வரேன். சீல் போட்டு கொடுத்துருக்கான்னா செக்குடா, செக்குடுன்னு போடக்கூடாதா, கேஷ் ரிசீவ்டுன்னு போடணும். சீலில் தப்பாக போட்டிருக்கான் பாருங்க. இது பாருங்க, இது வந்து அந்த சைடு ரோடு அப்படியே லைனாக நிற்கிது பாருங்க. இந்த ரோடு மூணு வரைக்கும் நிற்குதா? இதில் தான் இப்போ நம்ம காசு கொடுத்துட்டு யூட்டர்ன் பண்ணி வந்தது. மகாராஷ்டிராவுக்கு மட்டுமே இப்போ ஒரு இரநூத்தி முப்பது ப்ளஸ் இவனுக்கு ஒரு ஐநூறு, எழுநூற்றி முப்பது ரூபா இவனுக்கு மட்டுமே. நம்ம பில்லு ஃபைல் எல்லாம் செக் பண்ணிவிட்டு செக்குடுன்னு சீல் போட்டு கொடுத்துறாங்க. கேஷ் ரிசீவ்டுலாம் போடணும். ஐநூறுரூவா காசு வாங்கிட்டப்பா, கேஷ் ரிசீவ்டு ஆயிடுச்சு அப்படின்னு திருட்டு பசங்க. மக்களே, ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, சூரியன் மறைய போகுது. அந்த லிப்டாக்சில் பலூன் ஓட்ட போட்டது விசில் சவுண்டு மாரி வருது மக்களே. காற்று போகிறது ஒரு மாதிரி விசில் சவுண்டு மாரி போட்டுன்னு வருது மக்களே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி ஆறு ஐம்பது ஆகுது. கிட்டத்தட்ட ஏழு மணினே வச்சிங்களேன். எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்க. சூரியன் மறைஞ்சிருச்சு, ஆனாலும் வெளிச்சம் இருக்குது இன்னும். ஆனால் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லைனாலும் அந்த அனல் காற்று பயங்கரமாக அடிக்குது மக்களே. அவ்வளோ தூரம் வீசுது, அந்த அளவுக்கு இருக்குது. பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி போலவே இல்லை. எப்படி இருக்குது பாருங்க.
பார்க்க நல்லா வெ வெளிச்சமாக இருக்குது. ஒரு அஞ்சரை மணி மாதிரி இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆக போகுது. ஆனால் சடனாக இருட்டிடுங்க மக்களே. மணி ஏழே கால் ஆகுது, இன்னும் வெளிச்சம் இருக்குது. வண்டி வந்து ஆப்போசிட்டில் விட்டு இருக்கேன். இந்த ஒரு பேர் பார்ட்ஸ் கடை இருக்குது, அங்கே போயிட்டு இந்த லெஃப்ட் ஆக்சல் பலூனு எவ்வளோ வருதுன்னு கேட்போம். ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது. Tata மூணாயிரத்தி நானூற்றி சொல்கிறியா? மக்களே ரேட்டு ஓவராக சொல்கிறாங்க மக்களே. அவ்வளோ ரேட் வராது. பலூனு எம்ஆர்பி ரேட்டு போட்டிருக்கு இல்லையா, அந்த ரேட்டே சொல்கிறான். அவ்வளோ ரேட்டு வராது, கம்மியாக தான் வரும். அது இல்லாத நான் மெக்கானிக் லேபர் வேறு கொடுக்கணும். இங்கேருந்து கிளம்பிட்டோம் மக்களே. அமௌண்ட்டு ஓவராக சொல்கிறாங்க, அது வேலைக்கு ஆகாது. பார்க்கலாம், அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏன்னா நம்மளே ஸ்பேனர் இருக்குது என்கிட்ட, ஸ்பேனர் வச்சு அந்த ஏர் ஓஸை லாக் பண்ணி விட்டுடலாம். ஏய், நாக்பூர் இன்னும் எழுபத்தி ஏழு கிலோமீட்ரு. நம்ம நாக்பூர்லேருந்தே போகணும். ஜாம் இன்னும் பதினஞ்சு கிலோமீட்ரு இருக்குது. ஜாமில் போயிட்டு தான் லெஃப்ட் எடுக்கணும். இப்போ இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லிங்கங்காடு. ஏ நவுத்திட்டு வந்துட்டுருக்கோம் மக்களே மகாராஷ்டிரா ஃபுல்லாக. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு உள்ள கம்பெனிக்கு போய் ஆகணும். எப்படி ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூறு இன்னும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும் மக்களே கம்பெனிக்கு. அடே போங்கடா, அவன் போலீஸ்காரன் பக்கத்தில் இருக்கிறானேன்னு பார்த்துட்டு வரேன். இங்கே தான் வந்து இவனெல்லாம் உருட்டுவானு. இது மகாராஷ்டிரா வண்டி அவன் கொடுக்க மாட்டான்ட்டு போவான். நம்ம தமிழ்நாடு வண்டியை பார்த்தாலே பிடுங்குவானுவான். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா நாக்பூர் அவுட்டர் ரோட்டில் போயிட்டுருக்கேன். கம்பெனிக்கு இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது மக்களே. எப்படியாவது கம்பெனி போய் சேர்த்துட்டு தான் ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன்
The next day.
மக்களே. காய்கறி எதனா வாங்கிட்டு போகலான்னு இந்த ஏரியா பேர் வந்து சௌதா மேலு, அதை கொண்டு வந்து நிப்பாட்டினேன். இன்னும் எதுவுமே வரல, திறக்கவே இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி தான் ஆகுது. ஆனால் அஞ்சரை மணிக்கு எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்களேன்.
கம்பெனிக்கு போயிட்டா எதுவுமே கிடைக்காது மக்களே. அதனால் இங்கேயே எதனா வாங்கினாதான் கடை திறந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகலாமா என்ன எதுன்னு தெரியல. அதனால் பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. ஓகே மக்களே, அந்த இடத்துல எதுவும் கிடைக்கல, கடை திறக்கும் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி க கம்பெனிக்கு போய் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கூட எதனா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். கம்பெனிக்கு போய் கம்பெனிக்கு போய் என்ட்ரியை போட்டுருவோம். வண்டியை உள்ளே விட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். மக்களே, இது கம்பெனிக்கு போகிற வழியை பாருங்களேன். நம்ம வண்டி மட்டும்தான் போவோம். ஆப்போசிட்டில் எதனா டூ வீலர் வந்தால் கூட மண் பாதையில் தான் இறக்குற மாதிரி இருக்குது. எதனா ஒரு பெரிய ரோடு மாதிரி இருந்தால் தானே, ஆனால் மெயின் ரோடு பக்கம் வச்சா நல்லாயிருக்கும். இது பாருங்க, காட்டுக்குள்ளார தான் போகுது. இந்த ரோடில் தான் ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட போகணும் போல். மக்களே, கம்பெனிக்கு வந்தாச்சு. ஒரு மக்களே, ஒரே பேரலாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. என்ன பேரலோடா என்ன எதுன்னு தெரியல. முன்ன என்ட்ரி பண்ணிட்டு ஓரங்கட்டி நிற்கிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே மக்களே, போயிட்டு பில்லெல்லாம் ஃபைலெல்லாம் கொடுத்து வண்டி என்ட்ரி பண்ணிட்டு வந்தாச்சு. வெயில் தாங்க முடியல, வண்டி கடியில் கீழே தார் பை போட்டு உட்காந்துட்ருக்கேன். ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.